அனைவருக்கும் காலை வணக்கம் குழந்தைகளா. இப்போ நம்ம உடல் உறுப்புகள் பற்றி பார்க்கலாமா? முதலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஆ இதை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? இதுதான் நம்மளுடைய தலை. அடுத்த உறுப்பு என்னன்னு பார்க்கலாமா? இது என்ன? இதுதான் மூக்கு. அடுத்த உறுப்பு பார்க்கலாமா? இந்த உறுப்பு என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ இதுதான் கை. கைக்கு அடுத்து இது என்னது? இதுதான் கால். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொம்மையில் இரண்டு பாகங்கள் வரையப்படுது. அது என்னன்னு பாரு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ முதல்ல வரைகிறது நம்முடைய கண். இரண்டாவது என்ன வரையுது அந்த பொம்மை? நம்முடைய வாய். இது என்ன உறுப்புன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் காது. நமக்கு எல்லாருக்கும் காது ரொம்ப முக்கியம். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்றதை நம்ம ரொம்ப உஷாராக கேட்கணும். அதுக்கு தான் காது ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன உறுப்புன்னு பார்க்கலாமா? இது என்ன உறுப்பு சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ட உடனே அங்கே போய் சேர்ற இடம் இதுதான் வயிறு. இப்போ அடுத்த உறுப்பு பார்க்கலாமா? இது என்ன? காலையில் எழுந்த உடனே நம்ம அப்பா அம்மாலாம் நம்மளை வந்து பல் விளக்க சொல்லுவாங்க இல்லையா? இதுதான் இதுதான் பல். இது என்ன? நம்ம ஏதாவது ஒன்று ஜெயிச்ச உடனே நம்ம எல்லார்கிட்டையும் காட்டுவோம் இல்லையா? இது என்னது? இதுதான் கட்டை விரல். இந்த பாப்பா என்ன காட்டுது உங்களுக்கு தெரியுதா? இதுதான் கன்னம். இது என்ன? நம்ம கையில் இருக்கும் விரல்கள். நமக்கு இரண்டு கைகள் இருக்கு, மொத்தம் பத்து விரல்கள் உள்ளன. சரியா? இப்போ நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் பார்த்தோம் இல்லையா? அடுத்த வீடியோவில் வேற பார்ப்போம். வணக்கம்.